Hi friends, welcome to Mantra channel. நம்ம இந்த சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தட்சிணாமூர்த்தியின் வெவ்வேறு அபூர்வமான வடிவங்களில் உள்ள கோயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அறுபத்தி நாலு சிவ திருமேனிகள் ஒன்றாக தட்சிணாமூர்த்தி வணங்கப்படுகிறான்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் guru பகவானுக்கென்று ஆலங்குடியில் அழகான கோயில் இருக்குது. அந்த குருஞான தட்சிணாமூர்த்தியாக பல ஊர்களில் வந்து வீற்றிருக்காரு. ஞான தட்சிணாமூர்த்தி, சக்தி தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி, வியாக்கியான தட்சிணாமூர்த்தி, யோக தட்சிணாமூர்த்தி, வீர தட்சிணாமூர்த்தி, லக்ஷ்மி தட்சிணாமூர்த்தி, ராஜ தட்சிணாமூர்த்தி, பிரம்ம தட்சிணாமூர்த்தி, சுத்த தட்சிணாமூர்த்தி என தட்சிணாமூர்த்தி பல வடிவங்களில் உள்ளதாக ஆகமங்கள் வந்து சொல்லுது. திருநெல்வேலி மாவட்டத்தில் கழுகுமலையில் ஒரு கையை தரையில் ஊன்றியபடி சற்று சாய்ந்தவாறு போதனை செய்யும் விதமாக தட்சிணாமூர்த்தி வந்து காட்சி தராரு. விழுப்புரம் மாவட்டம் திருநாவலூர் பக்தனேஸ்வரர் ஆலயத்தில் நின்ற கோலத்தில் நான்கு திருக்கரங்களுடன் ரிஷபத்தின் மீது கையை ஊன்றியபடியும் இடது கையில் சுவடி ஏந்தியபடியும் அபூர்வமான தோற்றத்தில் தட்சிணாமூர்த்தி காட்சி தராரு. பெருமா கோயில்களில் ஸ்ரீரங்கம் ஏழு பிரகாரங்களை கொண்டது. அதுபோல் சிவாலயங்களில் ஏழு பிரகாரங்களை கொண்டது திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில் தான். இந்த கோயிலில் ஏழு கோபுரங்கள், ஏழு பிரகாரங்கள், ஏழு கிணறுகள் என்று உள்ளது. இந்த தலத்தில் தட்சிணாமூர்த்தி தனியாக அம்பிகையுடன் சாம்ப தட்சிணாமூர்த்தி எனும் பெயரில் காலடியில் நந்தி படுத்திருக்க அதன் முதுகில் வலது காலை ஊன்றிய காட்சி வந்து தராரு இந்த தட்சிணாமூர்த்தி. சக்தி தட்சிணாமூர்த்தியாக சென்னை பெரியபாளையம் பாதையில் உள்ள திருக்கண்டலம் எனும் திருத்தலத்தில் தட்சிணாமூர்த்தி அம்பிகையுடன் காட்சி தராரு. தக்கோலம் ஸ்ரீ சோமநாதேஸ்வரர் ஆலயத்தில் உத்குடிகாசன தட்சிணாமூர்த்தியாக இடது கரத்தை முழந்தாளின் மீது நீட்டியுள்ள யோக வடிவமாகவும் திருவெண்காட்டு தலத்தில் இக்காலத்தில் காட்சி தருகிறார். நாதகுரு தட்சிணாமூர்த்தி என்ற பெயரில் திருமங்கலங்குடி திருத்தலத்தில் காட்சி தரும் தட்சிணாமூர்த்தி விக்கிரத்தை தட்டி பார்த்தால் கண் கணீரென்று வெண்கல மணி சத்தம் கேட்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த தட்சிணாமூர்த்திக்கு நாதகுரு தட்சிணாமூர்த்தி அப்படின்னு வந்து பேர். தாராசுரம் என்ற திருக்கோயிலில் இருபத்தி எட்டு திருவுருவங்களில் அழகழகாய் காட்சி தரும் தட்சிணாமூர்த்தியை வந்து காணலாம். இப்படி ஒரு அமைப்பு வேற எங்கேயுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. கழுகுமலையில் உள்ள வெட்டுவான் கோயிலில் மிருதங்கம் வாசிப்பது போன்ற அமைப்பிலும் புகழ்பெற்ற பதாமி குடவரை கோயிலில் வீணை ஏந்தியபடியும் தட்சிணாமூர்த்தி காட்சி தராரு. திருவைக்காவூர் திருத்தலத்தில் கையில் கோலேந்தியபடி ஈன்ற திருக்கோலத்தில் வந்து தட்சிணாமூர்த்தி காட்சி தராரு. பொதுவாக சனகாதி முனிவர்கள் எனும் நான்கு சீடர்களுடன் காட்சி தரும் தட்சிணாமூர்த்தி திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி கோயிலில் வந்து ஆறு சீடர்களுடன் காட்சி தருவதாக இந்த கோயில் வந்து ஒரு அபூர்வமான கோயிலாகவும் காட்டுறாங்க.
இப்போ நான் சொன்ன இந்த தட்சிணாமூர்த்தி எல்லாமே சிறப்பு வாய்ந்த dhasinamoorthi டெம்பிள்ஸு. எல்லாருமே வந்து போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. இந்த ஊருக்கு பக்கத்தில் யாராவது இந்த தட்சிணாமூர்த்தி கோயிலெல்லாம் வந்து விசிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து வெவ்வேறு அபூர்வமான வடிவங்களில் இருக்க தட்சிணாமூர்த்தி தான் நான் வந்து உங்களை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.